வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது மக்காச்சோளத்தின் கொள்முதல் விலை. அலங்கியத்தில் பதினேழு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் பதினாலு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும், தேனியில் பதினாறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சங்கராபுரத்தில் பதினஞ்சு ரூபாய் இருபது காசுகளுக்கும், udumalaipettai யில் பதினாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் பதினான்கு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சத்தியமங்கலத்தில் பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக தலைவாசலில் நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும், திருமங்கலத்தில் நாற்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மூலனூரில் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கொங்கனாபுரத்தில் நாற்பது ரூபாய்க்கும், போடிநாயக்கனூரில் முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும், தேனியில் முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. விழுப்புரத்தில் நாற்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் நாற்பத்தி நான்கு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், எடப்பாடியில் நாற்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. பண்ருட்டியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், கடம்பூரில் ஐம்பது ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் முப்பத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. இறுதியாக முதுகுளத்தூரில் முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.